வணக்கங்க. அதிகரித்து வரும் தற்கொலைகள். இன்றைய காலகட்டங்களில் தற்கொலை அதிகரித்து வருகிறது. இதற்கான காரணத்தில் முதன்மையான இடத்துல இருப்பது திடீரென்று பணக்காரனாக வேண்டும், ஒரு வருஷத்துலேயே 2 வருஷத்துலேயே நம்ம கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் ஆன்லைனில் வரக்கூடிய சில சூதாட்ட விளையாட்டுகளில் ஈடுபட்டு தங்களுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் விற்று விற்று அதில் இன்வெஸ்ட் பண்ணி விளையாடுறங்கிற பேரில் தங்களுடைய குடும்பத்தினுடைய நிம்மதியை சீர்குலைத்து விட்டு கடைசியில் முடியாத ஒரு சூழலில் தற்கொலைக்கு ஆட்படுகின்றனர். இது போன்றதொரு ஆன்லைன் சூதாட்டங்கள்லாம் விளையாடாமல் இருப்பதை நம்ம தவிர்த்துக்கணும். மன அழுத்தம் இந்த கடன் பிரச்சனைகளால் தான் நமக்கு அதிகமாக வருது. அப்போ அந்த கடனை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த மன அழுத்தத்திலிருந்து நாம் விடுபடலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன் கடன் அதிகமாக வாங்கிட்டான். அந்த கடனை கட்ட முடியாமல் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறான். அப்போ குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறான். ஒரு நாள் அந்த குடும்பத்தோட தலைவன் ஒரு தூக்கு கயிறு, ஒரு விஷ பாட்டில், ஒரு கத்தி, இது ஒரு மூன்றையும் வச்சுட்டு தன்னுடைய குழந்தைய கூப்பிட்றான். அம்மா, இந்த மாதிரி நாம் எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கணும், நம்மளால் பிரச்சனையை சமாளிக்க முடியல. 3 ஆப்ஷன் நமக்கு இருக்குமா. ஒன்று, நம்ம அந்த விஷத்தை குடிச்சிட்டு இறந்துடலாம், இல்லைன்னா தூக்கு போட்டு இறந்துடலாம், கத்தியால் குத்தி நம்ம இறந்துடலாம், ஏதாவது ஒரு வழி சொல்லுமா, அதன்படி நம்ம இறந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறான் அந்த குடும்பத்தோட தலைவன் தன்னுடைய மகள்கிட்ட. அந்த மகள் சொல்கிறா, அப்பா, சாகிறதுக்கே இந்த 3 வழியை சொல்கிறீங்களே, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்கும், ஏன் அதை நம்ம யோசிக்கக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தை தன்னுடைய தகப்பன்கிட்ட சொல்லுது. அது அப்படியே அந்த குழந்தையை கட்டி வாரி அணைத்து கொண்டு அந்த தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுபடுகிறான். ஆகவே நம்ம வாழ்வதற்கான வழிகள் நிறைய இருக்கின்றது. நாம தான் அதை தேடி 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 அந்த வழிகளை உருவாக்க வேண்டும். வழிகளையும் வாய்ப்புகளையும் நம்ம உருவாக்கி விட்டோம் என்றால் நிச்சயமாக நம்ம தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுபடலாம். நன்றி.